காட்டுமன்னார்கோவில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தேர்தல் பரப்புரை. எதிர்வருகின்ற சிதம்பரம் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நான்கு முனையாக அரசியல் கட்சியினர் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் நாள் மிக குறைவாக இருக்கும் காரணத்தினால் சூறாவளி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வகையில் சிதம்பரம் நாடாளுமன்ற தனி தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி என்பவரை வேட்பாளராக அறிவித்து தற்பொழுது காட்டுமன்னார்கோவில் பகுதிகளில் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தங்களுடைய வேட்பாளர் ஜான்சிராணிக்கு மைக் சின்னத்திற்கு திறந்த வேனில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காட்டுமன்னார்கோவிலில் உள்ள மைய பகுதி, கச்சேரி தெருவில், முக்கிய கடைவீதி பகுதிகளில் மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தீவிர பிரச்சாரம் செய்தார். ஏராளமான பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் தொண்டர்களும் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் தேர்தல் பரப்புரையில் உடனிருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.